பி.கே. மூக்கையா தேவரின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்தில் உள்ள அவரது நினைவிடம் மற்றும் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை, பி.கே. மூக்கையா தேவர் சிலைகளுக்கு அமைச்சர் பி. மூர்த்தி தலைமையிலான திமுக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பி. மூர்த்தி,
நம்முடைய மதிப்புமிகு ஐயா மூக்கையா தேவர் அவர்களுக்கு நம்முடைய தமிழக முதல்வரும் கழக தலைவருமான தளபதியார் அவர்கள் மணிமண்டபத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். மாண்புமிகு மூக்கையா தேவர் அவர்கள் இந்த பகுதியிலே மக்களோடு மக்களாக மக்கள் செல்வாக்கை பெற்று 1957இலிருந்து தொடர்ந்து 5 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோடு இந்த தென் மாவட்டம் முழுவதும் அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கும் அதை போல அனைத்து தரப்பு மக்களினுடைய செல்வாக்கை பெற்றவர். அவர் காலத்தில் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது இந்த பகுதியினுடைய மக்கள் கல்வியிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக உசிலம்பட்டியிலையும் கமுதியிலையும் சங்கரன்கோவில் பகுதி மேலநீதிநல்லூரிலையும் 3 கலைக்கல்லூரி வருவதற்கு காரணமாக இருந்தவர் மூக்கையா தேவர் அவர்கள். அதுபோன்று நம்முடைய தேவர் சிலையை மதுரையிலே நிறுவுவதற்கும் அப்படி உணர்வோடு இந்த சமுதாயத்தினுடைய மக்கள் எந்த அளவிற்கு தலைவரோடு ஒன்றிணைந்து பாடுபட்டார்கள் என்பது இன்றைக்கு நாட்டு மக்கள் முழுவதும் அறிவார். அந்த மூக்கையாத்தேவருடைய நூற்றாண்டு விழாவிலே இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பது என்பது மிகப்பெரிய இந்த சமுதாய மக்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவருக்கு கூடிய விரைவிலே மணிமண்டபத்தை கட்ட இருக்கிறோம். இந்த நிகழ்விலே இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மணிமாறன் அவர்களும், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துராமலிங்கம் அவர்கள், அதே போல் செயற்குழு உறுப்பினர் பாண்டி அவர்கள், மாவட்ட துணைத் பாலாஜி அவர்கள், அதே போல் மகிழன் மாவட்ட ஒன்றிய கழகத்தினுடைய எஸ்.ஆர். தங்கபாண்டியன் அவர்கள், அதே போல் அஜித் அவர்கள், முத்துராமலிங்கம் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாம், அதே போல் பழனி அவர்கள் மற்றும் எல்லாருமே இந்த நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு இடத்தை பொறுத்தளவில் இதில் அருகாமையில் இருந்தாலே உசிலம்பட்டி மெயின் ரோட்டில் இன்றைக்கு அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அதற்கான இடத்தேர்வை உடனடியாக செய்ய வேண்டும் என்றிருக்கிறோம்.
என்ன எஸ்டிமேட்
முடிந்தால் இந்த கள்ளர் உடையக்கு பாத்தியப்பட்ட அந்த கல்வி கழகத்தில் இருக்கிற அந்த இடத்தையும் கேட்க இருக்கிறோம். அது எது மாதிரியான முடிவு வரும். அது இல்லைனால் அரசு நிலத்தில் எங்கே இருக்கிறதோ அது குறிப்பாக உசிலம்பட்டியில் கட்டுவதாக இன்றைக்கு முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்கிறோம். அதற்கான ஒப்புதலையும் தர இருக்கிறார்.
என்ன எஸ்டிமேட் வரும்ண்ணா?
அது கட்டட அமைப்பை பொறுத்து போதுமான அளவிற்கு நிச்சயமாக எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த மணிமண்டபம் அமையும்.
போதுமானதாக இருக்கும்.
எத்தனை ஆண்டு காலம் கோரிக்கை வச்சு நிறைவேற்றாம இப்போ தேர்தலை மனதில் வச்சு தான் வந்து திமுக மூக்கையா தேவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லிட்டாங்க.
கட்சி தீர்மானம் கொண்டு வந்திருக்கு. மணிமண்டபம் கட்சி.
இத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னுக்க இது அரசியல் பேச நான் விரும்பலை, புரியுதா? யார் யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்னு தெரியல, அவங்ககிட்ட எல்லாம் கேள்வி கேட்காம நான் யாரு
இல்லை, இது சீமான் சொன்னார், அதனால அவருடைய நேற்று சீமான் சொன்னார்,
இது
அப்படி இப்போ தான்
அவருடைய இதுதான் அது.
உரிய நேரத்தில் தலைவர் செஞ்சிருக்கிறார்.
கோரிக்கை உரிய நேரத்தில் மட்டும் இல்லை, நானும் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களும், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், நம்முடைய மரியாதைக்குரிய மூக்கையா தேவருடைய நூற்றாண்டு விழா வருகிறது, உடனே இதற்கு மணிமண்டம் கட்ட வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சரிடத்தில் கேட்டோம். அதற்கு கூட நாங்கள் கேட்டவுடன் முதலமைச்சர் உடனடியாக செய்வோம் என்று சொன்னதற்கு பின்னால் 4 நாள் கழித்து நம்முடைய திருமங்கலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்